இந்த மறதிக்குண்டான காரணம் என்ன? ஒரு மனிதனுக்கு தொழுகை ஏன் மறதி ஏற்படுகின்றது, மறதி எதனால் ஏற்படுகிறது என்ற விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறி காட்டுகின்றார்கள். ஒரு தடவை பெருமானார் சொன்னார்கள், பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லப்பட்டது என்று சொன்னால், பாங்கு சொல்லப்பட்ட உடனே ஷைத்தான் இரண்டு காதுகளையும் பொத்தியவனாக, பின் வாரத்து வழியாக காற்றை வெளியாக்கியவனாக, அந்த பாங்குடைய சப்தம் தன்னுடைய காதில் விழுந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்திலே ஷைத்தான் வேகமாக ஓடுகின்றான். பாங்கு சொல்லி முடிக்கப்பட்டதும் அந்த ஷைத்தான் மறுபடியும் பள்ளிக்கு வந்து விடுகின்றான். மறுபடியும் இகாமத்து சொல்லப்படுகின்றது. இகாமத்து சொல்லப்படுகின்ற போது ஷைத்தான் இவ்வாறே ஓடுகின்றான். இகாமத் சொல்லி முடிக்கப்பட்டவுடன் ஷைத்தான் பள்ளிக்கு வந்து விடுகின்றான். அங்கு இருக்கிற ஒவ்வொரு தொழிலாளி எடுத்து வருகின்றான். இந்த விஷயத்தை யாபகம் செய்வார், உதுக்குரு கதா கதா, இதை யாபகம் செய்துப்பார், அதை யாபகம் செய்வார், கடை என்ன வியாபாரத்தை செய்தாய், யாருக்கு என்ன கொடுக்க வேண்டி இருக்கின்றது, யாரிடத்தில் நமக்கு வர வேண்டி இருக்கின்றது, என்ன செலவுகளை செய்யலாம், வருமானத்திற்கு என்ன வழியை உண்டாக்கலாம், இது போன்ற உலகம் சார்ந்த.